பெரியவர்கள், சிறியவர்கள், வயதுக்கு வந்தவர்கள், பொழுதுபோக்குக்காக பார்க்க வந்தவர்கள் எல்லோருக்கும் annanin viludhugal சார்பாக வணக்கங்கள். இந்த கதை எவர் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை, ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டுமே கற்பனையாக சித்தரிக்கப்பட்டவை.
சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போடா அந்த பக்கம்.
காலங்காத்தால வியாபாரத்துக்கு வர்றப்பெல்லாம் நாரப்பைய மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சுட்டு பேசுறவன்.
ஆரம்பிக்கலாங்களா? சரியா டைம் பகலு பன்னெண்டு மணி. பச்சை பசேலுன்னு இருந்த கேரட் தோட்டத்துல கோபாலு, குமாரு, மேகலா, மணி, கோமதி எல்லாரும் விளையாடிட்டு இருந்தானுங்க.
என்ன என்ன ஐட்டங்களும் உங்கள் பாட்டினிலே.
நம்ம எது பண்ணாலும் நாலு பேர் பாக்குற மாதிரி இருக்கான் கைஸ். ஆமா, இல்லனா எவனும் மதிக்க மாட்டானுங்க.
அது சரிதான்.
குத்து டான்ஸ் ஒன்னு போடுவோமா?
அது எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டி விட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தா.
பாலு, இது உங்களோட கேரட் தோட்டமா?
எங்க அப்பன் கிட்ட சாப்பிட கேரட் வாங்கவே காசு இல்ல, இதுல எங்க தோட்டம்?
அது என்னமோ உண்மைத்தா boss.
Just wait, Professor. I'm new to this college. I just wonder where's the principal's department and the research department. Is it over here or there or here?
Stop, stop. Wait, please. I am very sorry. I no proposal. I am canteen owner and master.
நான் முன்னுக்கு ஓடுறேன், என் பின்னுக்கே வாங்க.
கோபாலு, ஓடாத, யாரோ வாராங்க.
அப்போ அந்த பக்கமா கத்திக்கிட்டே வந்த ஊமையே கோபால தலையில தட்டி, இங்க என்ன ஆட்டோ, போடா வீட்டுக்குன்னு விரட்டி விட்டா.
நாங்களா வர்றோம்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
அடே கோபாலு தானே நீ? ஆமா, அதுக்கு என்ன இப்போ, வந்தோமா வேலைய பார்த்தோமா போனோமான்னு இருயா.
யாரடா பேசுற? போடா வீட்டுக்கு.
ஊமையனுக்கு ஒரே சந்தோஷம். என்ன, ஊர்ல உள்ள சின்ன பிள்ளைங்கள அடிச்சு மிரட்டி வைக்கிறது அவனோட பொழுதுபோக்கு. ஆனா என்ன, எல்லாரும் மாதிரியா நம்ம கோபாலு?
தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். நான் நரசிம்மா, என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
கோபால அடிச்சது பார்த்து எல்லாரும் சிரிக்க, அத பொறுத்துக்க முடியாம ஊமையனை திரும்பி பார்த்தா. ஊமையே தோட்டத்துல கேரட் கழட்டிட்டு இருந்தா.
அப்புறம் சாரத்தை மடிச்சு கட்டிட்டு திரும்பி காரட்டை கழட்டிட்டு இருந்த ஊமையனை பார்த்துட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு கீழே கிடந்த காரட்டை எடுத்து ஊமையனுக்கு பின்னாடி குத்திட்டா.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
அடேய் கோபாலு!
ஊமையே அலறிக்கத்த கோபாலு எதையோ சாதிச்ச ஆனந்தத்துல போக,
டேய், அண்ணனை பத்தி நல்ல விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
அவை செய்ததை பார்த்த மத்தவனுங்க அவே பெண்ணுக்கு பொறைய பார்த்தா நாய் மாதிரி போறானுங்க.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
முதல்ல இவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? பசங்க வீட்ல இருக்கிற மாதிரியே வெளியில இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது, இருக்க மாட்டாங்க. இவன் வீட்டு வாசப்படி தாண்டினா எப்படி இருப்பான்னு தெரியுமா உங்களுக்கு? நடுராத்திரில செவரேறி குதிப்பான், நினைச்சா பொய் சொல்லுவான், கண்டவங்களோட நடு ரோட்ல சண்டை போடுவான்.
இதுல இருந்து என்ன தெரியுது? சின்ன பசங்களை சீண்டக்கூடாது. சீண்டுனா பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்.
மறக்காம லைக், ஷேர், Subscribe பண்ணிருங்க.